அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நாம் அலகிடுதல் பற்றி காண்போம். அலகிடுதல் என்றால் என்ன பாத்திமா?
அலகிடுதல் என்பது சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு காணுதல் மைமூன்.
அசை என்றால் என்ன?
அசை என்றால் நேரசை, நிறையசை என இரண்டு வகைப்படும். நேரசை என்றால் தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. நிறையசை என்றால் இரு குறில், இரு குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று.
ஓரசைச் சீருக்கான வாய்ப்பாடு என்ன?
நேர், நாள், நிரை, மலர், நேர்பு, காசு, நிறைவு, பிறப்பு.
ஈரசைச் சீருக்கான வாய்ப்பாடு என்ன?
நேர் நேர் தேமா, நிரை நேர் புளிமா, நிரை நிரை கருவிளம், நேர் நிரை கூவிளம்.
மூவசைச் சீருக்கான வாய்பாடு என்ன?
ஈரசைச் சீரில் முடிவில் நேர் என்று வந்தால் காய் எனவும் கண் நிரை என்று வந்தால் கனி எனவும் பயின்று வரும்.
இன்று நாம் அலகிடுதல் எப்படி போடுவது என்பதை காண்போம். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல்.
அரியவற்றுள் இரு குறில் நிரை, இரு குறில் ஒற்று நிரை, தனிக்குறில் ஒற்று நேர், நிரை நிரை நேர் கருவிளங்காய். எல்லாம் தனிக்குறில் ஒற்று நேர், தனிநெடில் ஒற்று நேர், நேர் நேர் தேமா. அரிதே இரு குறில் நிரை, தனிநெடில் நேர், நிரை நேர் புளிமா. பெரியாரை இரு குறில் நிரை, தனிநெடில் நேர், தனி தனிநெடில் ஒற்று நேர், நிரை நேர் நேர் புளிமாங்காய். பேணித் தனிநெடில் நேர், தனிக்குறில் ஒற்று நேர், நிரை நேர் நேர் தேமா. தமராய் இரு குறில் நிரை, தனிநெடில் ஒற்று நேர், நிரை நேர் புளிமா. கொளல் இரு குறில் ஒற்று நிரை, மலர் என்னும் வாய்ப்பாடில் வரும்.
நன்றி.